அன்மொழித் தொகை அப்படின்னா என்னென்னா, ஏற்கனவே தெரியும், தொகைனா மறைந்து வருதல் அப்படின்னு அர்த்தம். அன்மொழி தொகைனா அல்லாத மொழி அப்படின்னு பொருள். அது என்ன அல்லாத மொழி அப்படின்னா, வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய தொகைநிலை தொடரில் உள்ள எதுவும் இல்லாத வேறு ஒரு மொழினா சொல். சொல் தொகையா, அதாவது மறைந்து வந்தால் அதை தான் அன்மொழி தொகை அப்படிங்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்கள், சிவப்பு சட்டை பேசினார் அப்படின்ருக்கு. அப்போ இது எப்படி அன்மொழி தொகைக்கு வரும் அப்படின்னா, சிவப்பு சட்டை அணிந்தவர் பேசினார் அப்படின்னு தான் இந்த வரணும். இதில் இந்த அணிந்தவர் அப்படிங்கிற இந்த சொல் தொகையாக வந்திருக்கு. அதனால தான் இதை வந்து அன்மொழி தொகை அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் தான் முறுக்கு மீசை வந்தார் அப்படின்னா முறுக்கு மீசை உடையவர் வந்தார் அப்படிங்கிறது பொருள். இது உடையவருங்கிறது மறைந்து வந்திருக்கு, அதனால் அன்மொழி தொகை.